தமிழ் இண்டஸ்ட்ரியில பல ஹீரோனிஸ் இருக்காங்க. ஆனா நம்பர் ஒன் ஹீரோனி லிஸ்ட்டை பிடிக்கணும் அப்படின்னா ஒரு போட்டியே போயிட்டு இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரும் ஹீரோனிஸ்ல ஒரு சில நடிகைகளுக்கு மட்டுமே டிம்பிள் இருக்கும்ல. அந்த வகையில நடிகை srushti dange அவங்களுக்கு ரொம்பவே கியூட்டான டிம்பிள் இருக்கு. தமிழ்ல டார்லிங், தர்மதுரை இந்த மாதிரி படங்களை நடிச்சவங்க தான் srushti dange. அந்த படத்துங்களுக்கு அப்புறமா பெருசா எந்த படங்களும் கை கொடுக்காததுனால தொடர்ந்து பட வாய்ப்புகளை பெறதுனால சிரமப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பட வாய்ப்பை பெற ஹீரோனிஸ் பின்பற்றும் உத்திகளில் ஒன்றான கவர்ச்சி போட்டோஷூட்டை நடத்தி அந்த போட்டோஸை சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா பீச்ல ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஹாட்டான போஸ்ட் கொடுத்து அந்த போட்டோவை சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு போட்டோக்கும் ஒவ்வொரு கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. இப்போ ராஜாவுக்கு செக், கட்டில், சக்ரா இந்த மாதிரி படங்கள் மட்டுமே srushti dange கைவசம் வச்சிருக்காங்க. பட வாய்ப்புகளை வளைப்பதற்காக சிருஷ்டியும் அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல படு கவர்ச்சி போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த போட்டோஸ்லாம் இப்போ அதிகமா ஷேர் ஆயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.